காத்திருந்து நான் இருந்து ஓர் கவிதை பாட வந்தேன். ஜேஎம் மீடியாவின் தனித்துவத்தை கவிவரியில் கோர்த்து வந்தேன். காத்திருந்து நான் இருந்து ஓர் கவிதை பாட வந்தேன். ஜேஎம் மீடியாவின் தனித்துவத்தை கவிவரியில் கோர்த்து வந்தேன். தரமே தனித்துவமாய் இயங்கி வரும் கல்லூரி இது. தடை வந்து சூழ்ந்த போதும் உயர்ந்து செல்லும் கல்லூரி. தரமே தனித்துவமாய் இயங்கி வரும் கல்லூரி இது. தடை வந்து சூழ்ந்த போதும் உயர்ந்து செல்லும் கல்லூரி. ஆசான்கள் பலர் வந்து அறிவுரைகள் தந்த போதும் விடா முயற்சிகள் தான் எம்மனதில் அடிக்கடி வந்து போகும். ஆசான்கள் பலர் வந்து அறிவுரைகள் தந்த போதும் விடா முயற்சிகள் தான் எம்மனதில் அடிக்கடி வந்து போகும். mawanella மண்ணுக்கே மலை போல உயர்ந்து நின்று பல ஊடகவியலாளர்களை உருவாக்கிய உன்னதமான கல்லூரி. mawanella மண்ணுக்கே மலை போல உயர்ந்து நின்று பல ஊடகவியலாளர்களை உருவாக்கிய உன்னதமான கல்லூரி. பல கஷ்டம் நான் பட்டு தொலை தூரம் நான் வந்து ஊடகத்தை கற்றிடவே உறுதியுடன் வந்து சேர்ந்தேன். பல கஷ்டம் நான் பட்டு தொலை தூரம் நான் சென்று ஊடகத்தை கற்றிடவே உறுதியுடன் வந்து சேர்ந்தேன். முன்னைய நாள் வந்து நின்று மாமி வீட்டில் தங்கி நின்று அதிகாலை எழுந்து வந்து கல்லூரி இணைந்து கொண்டேன். முன்னைய நாள் வந்து நின்று மாமி வீட்டில் தங்கி நின்று அதிகாலை எழுந்து வந்து கல்லூரி இணைந்து கொண்டேன். ஊடகம்தான் என்றவென்று அறியாது வந்த என்னை கண்டு அன்புடனே அரவணைத்து நின்று கற்றுத்தந்த ஆசான்கள். ஊடகம்தான் என்னவென்று அறியாது வந்த என்னை கண்டு அன்புடனே அரவணைத்து நின்று கற்றுத்தந்த ஆசான்கள். வயது எல்லை இன்றி நாங்கள் நண்பர்களாய் பழகிக்கொண்டோம். பிரச்சினைகள் வந்தபோது மேகம் போல இணைந்து கொண்டோம். வயது எல்லை இன்றி நாங்கள் நண்பர்களாய் பழகிக்கொண்டோம். பிரச்சினைகள் வந்தபோதும் மேகம் போல இணைந்து கொண்டோம். காலங்கள் கடந்து போக காட்சிகளும் மறைந்து போகும். ஜேஎம் மீடியாவின் நினைவுகளோ என் மனதில் வந்து போகும். காலங்கள் கடந்து போக காட்சிகளும் மறைந்து போகும். ஜேஎம் மீடியாவின் நினைவுகளோ என் மனதில் வந்து போகும். பிரிவு எனும் துயர் சுமந்து பிரிந்து இன்று செல்ல போறோம். மனம் மகிழ்ச்சியுறும் விழா நாளில் அனைவருமே இணைய போறோம்.
பிரிவு எனும் துயர் சுமந்து பிரிந்து இன்று செல்லப் போறோம். மனம் மகிழ்ச்சியுறும் விழா நாளில் அனைவருமே இணையப் போறோம். கலக்கத்தில் சொல்லெடுத்தேன், கவிவரியாய் கோர்த்தெடுத்தேன். கலக்கத்தில் சொல்லெடுத்தேன், கவிவரியாய் கோர்த்தெடுத்தேன். மேடையிலே பாடிவிட்டு மெதுவாகச் செல்லுகின்றேன். மேடையிலே பாடிவிட்டு மெதுவாகச் செல்லுகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.
இலங்கையில் அரசு டிவிக் அங்கீகாரத்துடன் மிக நீண்ட நாட்களாக இயங்கி வரும் ஒரே ஒரு தமிழ் மொழியிலான ஊடக கல்லூரியான ஜே எம் மீடியா காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். J M media college zero triple seven one two eight three four eight.